அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment, Madras High Court recruitment typist, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா xerox operator, telephone operator, cashier, அப்புறம் வந்து டிரைவர், இந்த விதமான பணியிடங்களுக்கு நேற்று தினம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ பொங்கல் அதுவுமா இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் எல்லாருடைய ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸான ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருந்தது. இருந்தாலும் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசாஜி, டிரைவர் வந்து கீழமை நீதிமன்றங்களுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் கீழமை நீதிமன்றங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனும் மேக்ஸிமம் வந்து பிப்ரவரி மிடில்குள்ளார வரும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நேற்று தினம் வெளியான இந்த டைப்பிஸ்ட், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், அப்புறம் வந்து டிரைவர் போஸ்டிங்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த சிலபஸ் பேட்டர்ன் ஃபஸ்ட்டு தெரிய வரணும். இந்த சிலபஸ் பேட்டர்ன் அப்படின்றது அஃபிஷியலாக இவங்களே கொடுத்துருக்காங்க. போன தடவை கொடுத்ததை விட நிறைய சேஞ்சஸ் இந்த சிலபஸில் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் சப்ஜெக்டாக கம்ப்யூட்டரும் அப்புறம் அனலிட்டிக்கல் ரீசனிங்கும் வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அனலிட்டிக்கல் ரீசனிங் ப்ளஸ் வந்து aptitude and mental ability, logical reasoning மாதிரியான கேள்விகள் இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் முகமை மூலிமா இந்த இதில் கேட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் கம்பேர் டு இப்போ நடந்து முடிஞ்ச டிஆர்பி எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்னில் அந்த கோஆப்ரேட்டிவ் மட்டும் கூடுதலாக இருந்ததை தவிர மிச்சம் எல்லாமே இதே பேட்டர்னை தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஜென்ரல் லாங்குவேஜ் மட்டும் இதில் வந்து 50 கேள்விகள் வந்து இருக்குது. 50 கேள்விகள் அப்படின்னு பார்க்கும்போது எலிஜிபிலிட்டி ப்ளஸ் ஸ்கோரிங் பேப்பராகவும் இருக்குது. நம்ம அதை வியூ பண்ணி உங்களுக்கு விசுவலாக இப்போ காட்டுற நோட்டிஃபிகேஷன். ஸோ நானாக சொல்கிறதுனா உங்களுக்கு புரியாது. ஸோ இப்போ உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். ஸோ டைப்பிஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரு, அப்புறம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர், இந்த நான்கு விதமான பணியிடங்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த நாலு விதமான பணியிடங்களுக்கு காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் வைவா வாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியர், டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு. ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட் இருக்குது, ப்ளஸ் வைவா வாய்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷன் ரெண்டு விதமான ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. டைப்பிஸ்ட்டுக்கு ஒரு மாதிரியும், கீழே உள்ள ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியருக்கு ஒரு விதமான ஒரு ப்ரொசீஜரும். ஸோ நம்ம இதில் ரெண்டாவதாக உள்ளதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ரெண்டாவதாக உள்ளது கேஷியர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், அப்புறம் வந்து டெலிஃபோன் ஆப்ரேட்டர். இந்த விதமான பணியிடங்களுக்கு 125 கேள்விகள் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து கேட்குறாங்க. இந்த ஒரு 125 கேள்விகளில் தமிழ் அப்படின்றது தகுதி தேர்வாகவும் இருக்குது, ஸ்கோரிங் பேப்பராகவும் இருக்குது. ஸோ அதனால் தமிழ் அப்படின்றது 50 கேள்விகள் இருக்கும். அதில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து 50 கேள்விகள் இருக்கும். மினிமம் குவாலிஃபையிங் மார்க் 20. ஸோ 20 மதிப்பெண்கள் 50க்கு எடுத்தீங்க அப்படின்னா 20 கேள்விகள் மேக்ஸிமம், ஏறத்தாழ 20 கேள்விகள், ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு 20 கேள்விகள் தமிழில் வந்து பண்ணிங்க அப்படின்னா அது எலிஜிபிலிட்டி ஆயிரும். அப்போ தான் பேப்பர் 2 ஆன பார்ட் பியை வந்து வேல்யூவேட் பண்ணுவாங்க அப்படின்றது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு சிலபஸும் இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பாருங்கள்.
Only for the differently abled person வந்து அவங்களுக்கான ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. எதுலனா தமிழ் தகுதி தேர்வுலேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ஜென்ரல் இங்கிலீஷையும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத. ஸோ இந்த தமிழ் தகுதி தேர்வை பொறுத்தளவுக்கு 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய சிலபஸை பேஸ் பண்ணி தான் வந்து கேள்விகள் இருக்கும். அதனால் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் 11th 12th கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக 11th 12த்தையும் வந்து கவர் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் புக் பேக் கொஷின்ஸ்லாம் வந்து 11th 12லேருந்து வந்து இருக்கிறாங்க டேரெக்டாக. அதனால் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழை ஃபுல்ஃபில்லாக வந்து படிங்க. இந்த ஒரு தமிழில் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஸோ இந்த general knowledge plus aptitude and mental ability பொறுத்தளவுக்கு ஜென்ரல் நாலேஜில் எவ்வளோ கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றது அடுத்தது உங்களுடைய கேள்வியாக இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து ஃபிக்சேஷன் பண்ண முடியாது. எவ்வளோ கேள்விகள் வேணாலும் கேட்பாங்க. 20 கேள்வி கூட ஜிகேல வந்து கேட்கலாம். ஜிகேனா எல்லாமே சேர்ந்தது, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம் எல்லாமே சேர்ந்தது ஜிகே. ஸோ ஜிகேனா வெறும் ஜிகே கொஷின்ஸ் மட்டும் இருக்குமா அப்படின்றது கிடையாது. ஜிகே அப்படின்றதுல எல்லாமே வந்து பொருள்படும். என்னென்னா ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம் இது எல்லாமே கம்பைண்டாக வந்தது தான் ஜென்ரல் நாலேஜ். ஸோ அதில் வந்து 20 கேள்விகள் கேட்கலாம், 25 கேள்வி கூட கேட்கலாம், 30 கேள்வி கூட கேட்கலாம், 40 கேள்வி கூட வந்து கேட்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஜென்ரல் நாலேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். ஸோ அதனால் ஜென்ரல் நாலேஜை ஃபஸ்ட்டு நம்ம கையில் எடுத்துக்கலாம். தமிழையும் வந்து ரெகுலராக படிக்கலாம். அடுத்தது numerical and mental ability, analytical and reasoning skill. இதுவும் ரெண்டு டாப்பிக்கும் ரொம்ப important. So numerical, mental ability, இந்த அனலிட்டிக்கல், லாஜிக்கல் ரீசனிங்லாம் ஃபுல்லாகவே கம்பைண்டாக முன்னெல்லாம் வந்துருந்தது. இப்போ அது ஒரு பார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ட் பியை பொறுத்தளவுக்கு 5 டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஜென்ரல் நாலேஜ் இம்பார்ட்டன்ட் ஒன்றா இருக்குது. அடுத்த கேட்டகிரியில் இந்த ரெண்டுமே நம்ம நியூமரிக்கல் எபிலிட்டியும் அனலிட்டிக்கல் அண்ட் ரீசனிங்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன் டாப்பிக்காக இருக்குது. அப்புறம் general intelligence, basic knowledge in computer. So அதே மாதிரி புதுசாக இதில் அடிஷ்னலாக வந்து இருக்கிறது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ப்ளஸ் வந்து basic knowledge in computer. So basic knowledge in computer additional சிலபஸாக இப்போ இனிமேல் எல்லா ரெக்ரூட்மெண்ட்லேயும் வரும் அப்படின்றது இது மூலியமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ கீழமை நீதிமன்றங்கள்லையும் இதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்குமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ப்ளஸ் வந்து சென்னை, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து இப்போ ஒரு கம்பைன்டு சிலபஸாக இப்போ கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு நம்ம அடுத்ததாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியருக்கான சிலபஸ் மட்டும் பார்க்கலாம். ஸோ 125 கேள்விகளில் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்க் இருக்குது, மினிமம் குவாலிஃபையிங் மார்க். இதே எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த லிஸ்ட்லேயே வருவீங்க. ஸோ 50 மதிப்பெண்கள் ஓவராலாக 125க்கு 50 கேள்விகள் எடுத்திங்கன்னா தான் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அடுத்த கட்டமாக சப்போஸ் வந்து நீங்கள் கம்யூனல் வைஸாக மார்க் கம்மியாக இருக்குது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா இந்த 50 மதிப்பெண்கள் எடுத்திங்கன்னா தான் அடுத்த கட்ட ஒரு தேர்வுக்கே வந்து வருவீங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். 50 கேள்வி எடுத்தால் போதும்னு நான் வந்து சொல்ல கிடையாது. ஏன்னா கட் ஆஃப் அப்படின்றது நீங்கள் எடுக்கிற உயர்ந்தபட்ச மதிப்பெண்களை வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இருக்கிற வேகன்சியும் கம்மியாக இருக்கிறதுனால எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அதை ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் ஜாப் அப்படின்றது கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கீழே கொடுத்துருக்கிற கம்யூனல் வைஸான ரிசர்வேஷன்ஸ்.
இதில் இருக்குது பார்த்தீங்களா, ஓவராலாக வந்து கம்யூனல் வைஸான ரிசர்வேஷன்ஸில் ஃபஸ்ட்டு வந்து டைப்பிஸ்ட் இருக்குது. இந்த 20 கேட்டகரி சீரியல் நம்பர் வைஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கம்யூனிட்டி இருக்கோ அதில் வந்து என்னென்ன கேட்டகரி இருக்கோ, என்னென்ன ரிசர்வேஷன்ஸு தமிழ்நாடு அரசால் ஃபாலோ பண்ணப்படுதோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 22 வேகன்சிக்கும் கம்யூனல் வைஸாக டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே நம்ம பார்க்க வேண்டியது இப்போ டெலிஃபோன் ஆப்ரேட்டர் இருக்குது. ஒரு எஸ்சி கேண்டிடேட் வந்து நான் இதில் வந்து ஜென்ரல் தான் கொடுத்துருக்காங்க, நான் வந்து எஸ்சி, ஸோ நான் வந்து இதுக்கு ட்ரை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஜென்ரல் கேட்டகரியில் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ அதே கேஷியர் பார்த்தீங்கன்னா பிசி அதர் தென் பிசிஎம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி எம்பிசி டிசி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பிசி கேண்டிடேட்டும் எம்பிசி கேண்டிடேட்டும் தான் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் வந்து காம்படேட் பண்ண முடியாது, ஏன்னா இதில் வந்து ரிசர்வேஷன்ஸ் இல்லை. ஸோ வந்து நீங்கள் இதுக்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா காசு வேஸ்ட் ஆயிரும். அதனால கேஷியர் போஸ்டிங்க்கு எஸ்சி எஸ்டி நபர்கள் வேறு வந்து கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வந்து இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். ஸோ அதனால் இந்த ரெண்டு வேகன்சிக்கு மட்டும் ரெண்டு கம்யூனிட்டியில் உள்ளவங்க மட்டும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி கீழே கொடுத்துருக்கிற வேகன்சி என்னென்ன கம்யூனிட்டியில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அப்ளை பண்ணுங்கள். போன டைம்லாம் அதெல்லாம் நடந்தது. ஸோ வேகன்சியே இல்லாத ஒரு போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்காது. அதனால் என்ன போஸ்டிங்ஸ்க்கு என்ன ரிசர்வேஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ வேகன்சி வந்து அலாட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துட்டு கம்யூனிட்டி வைஸாக செக் பண்ணிவிட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த எக்ஸாமுக்கு இல்லை, மேக்ஸிமம் என்ன நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அதெல்லாம் செக் பண்ணணும். ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணுறோன்னா நமக்கு அந்த ரிசர்வேஷன்ஸில் இருக்கா, ஜென்ரல் கேட்டகரியிலே நீங்கள் வரீங்கனாலும் ஜென்ரல் கேட்டகரின்னு ஒரு கேட்டகரி இருக்கான்றதை பார்க்கணும். இப்போ இந்த நம்ம கேஷியர் பார்த்தோம், பிசி பிசிஎம் மட்டும் கொடுத்துருக்காங்க, எம்பிசி கொடுத்துருக்காங்க. ஸோ எம்பிசி கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க மட்டும் தான் அந்த போஸ்டிங்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த மாதிரி கீழமை நீதிமன்றங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். இந்த எக்ஸாமினேஷனுக்கான study material fully syllabus covered material நம்மக்கிட்ட வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தரேன், பை பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கும் வந்து நீங்கள் வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டும் கம்பைண்டாக வாங்குனீங்க அப்படின்னா 800 ருபீஸ், தனித்தனியாக வாங்குனீங்க அப்படின்னா 500 500 ருபீஸ், 1000 ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, ஸோ நோட்டிஃபிகேஷனே கம்மியாக தான் இருக்குது, வேகன்சி கம்மியாக தான் இருக்குது, இதுக்கு போய் டெஸ்ட் பேட்சா, இதுக்கு போய் மெட்டீரியல் வாங்கணுமான்னு நினச்சிங்க அப்படின்னா பின்னாடி வரப்போகிற ஒரு 3000 வேகன்சியை நீங்கள் விட்டுருவீங்க அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாப் செக்யூர் ஆகும். என்ன எதனால் சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுவீங்க, சூஸ் பண்ணாமல் போகிறீங்க, அது தனிப்பட்ட உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலைக்கு நான் போயே ஆகணும், இந்த வருஷம் நான் போயே ஆகணும்னு ஒரு எய்மில் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான இது ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது அப்படின்னா அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது தான் நல்ல புத்திசாலித்தனம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்களும் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்ததாக வந்து கீழமை நீதிமன்றங்களுக்கு எவ்வளோ வருன்றதை அனலிசிஸ் பண்ணி சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.